எங்க இருந்தாலும் மறைஞ்சிக்கிட்டு இருந்து கல்லு விடுற பயலுங்க, பொட்ட பயலுங்க, வேற ஒண்ணும் செய்ய மாட்டான். அதுபோல செய்த கலவரம் தான் அந்த மரக்கான கலவரம். மிக அருமையாக அமைதியாக மாநாடு 50 லட்சம் மக்கள் ஒன்று திரண்டு நடத்தி கொண்டிருந்தோம். இந்த புதுவை வழியாக வந்த வாகனங்கள் புதுவை மாநிலம், கடலூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், தஞ்சை, நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து வந்த வாகனங்களை மறித்தார்கள். அவன் முதலில் நினைத்து மறித்தது ஒரு வாகனம் வருகிறது என்று. ஆனால் அரை மணி நேரத்துக்குள் அங்கு 10,000 வாகனம் வந்து நின்றவுடன் எல்லாம் ஓடிவிட்டான். ஒரு பயனும் இல்லை. உண்மையான ஆம்பளையா இருந்து அன்னைக்கு நேருக்கு நின்று இருந்தான்னா.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது.